வணக்கம். இன்றைக்கி நம்ம ரோட் சைடு வண்டியிலலாம் வச்சிட்ருக்கிற masala sundal தான் செஞ்சுருக்கிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்லேயே சுலபமாக ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இந்த masala sundal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரோட் கடை மசாலா சுண்டலுக்கு வந்து காஞ்ச பட்டாணியை ஒரு கப் நூறு கிராம் காஞ்ச பட்டாணி எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு பத்து மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சுட்டு வேக வச்சுருக்கிறேன். ஒரு எட்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டு இதுக்களவாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன். நல்லா கொஞ்சம் அந்த அளவுக்கு குறைவாக வேக வச்சுக்கோங்க. இப்படி மசிகிற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ மசாலாவுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், இதெல்லாம் மிக்சி ஜாரில் அரைச்சிடலாம். இப்போ இந்த மசாலா தாளிச்சிக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ரெண்டு மூணு ஸ்பூன். இந்த எண்ணெயிலே மசாலா வதங்கணும். இப்போ இதெல்லாம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நல்லா மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் தூளெல்லாம் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக ஜார் அலசின தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதக்கிட்டிங்கன்னா சிம்மில் வச்சே வதக்குங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்ச பட்டாணியை போட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே மசாலா பட்டாணிக்கு வேக வச்சுருக்கும் போது உப்பு போட்டுருக்கு, மசாலா அளவாக உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இது கூட கொஞ்சம் ஜீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா கொதிக்க விடலாம். அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு ஏழு நிமிஷம் கொதிக்க விடலாம். அப்படியே மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், சுண்டல் நல்லா மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும், அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த சுண்டல் நம்ம சாப்பிடும்போது வந்து கேரட்டு அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கேரட்டு வெங்காயமெல்லாம் கொஞ்சம் போட்டு சாப்பிடணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த மசாலா செஞ்சு வச்சுட்டு கூட நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அப்போ லைட்டாக சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு இப்படி போட்டு எப்போ சாப்பிட்றோமோ அப்போ வந்து மேலே நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம் வெங்காயம் கண்டிப்பாக போடுங்க, நல்லாயிருக்கும். நல்லா ஒவ்வொரு வாய்க்கும் அந்த வெங்காயம் கடி போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மேலாப்பில் கேரட் துருவல், கொஞ்சமாக மல்லி இலை. சாப்பிட்டிங்கன்னா மசாலா சுண்டல் பீச் கடையில் நம்மளுக்கு ரோட்டு கடையிலலாம் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இதில் சென்னை சைடெலாம் வந்து இந்த மசாலா சுண்டலுக்கு ஒரு மசால் வடையும் இல்லைன்னா போண்டாவும் போட்டு இதில் நல்லா உடச்சி விட்டு கலந்து சாப்பிட்டோங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு நம்ம இந்த மாதிரி எல்லாமே வெங்காயம் எல்லாம் ரொம்ப நேரம் போட்டு வச்சோம்னா அது ஒரு மாதிரி சல்லுன்னு ஆயிரும். அதனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இப்படி கேரட்டு, வெங்காயம், இந்த கொ கொத்தமல்லி தழை இதெல்லாம் தூவி நம்ம சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த மசாலா சுண்டல்லாம் கடையில் தான் போய் சாப்பிடணும் இல்லை, வீட்லேயே ஈஸியாக சுலபமாக நம்ம ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.